நம்ம பண்ணுற தப்பே இதாங்க. பசியில் ரைஸ் தான் நிறைய சாப்பிடுவோம், மித்ததெல்லாம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். ஆனால் எப்பவுமே ஃபைபர் தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும், அப்புறம் ப்ரோட்டீன், அப்புறம் கார்ப்ஸ். அப்போ தான் ஓவர் ஈட்டிங் பண்ணாமல் பேலன்ஸ்டான டயட் எடுத்துப்போம். நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா டயட்டில் கம்பை சேர்த்துக்கோங்க. Low glycemic and high fibre, கொஞ்சம் சாப்பிட்டாவே ஃபில்லிங்காக இருக்கும். அரை கப் கம்புக்கு 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிச்சோன்னா உடச்ச கம்பை ஆட் பண்ணி கட்டி விடாமல் கிளறி விட்டுருங்க. நல்லா தண்ணி வற்றி கம்பு வெந்ததும் ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிங்கன்னா கம்பு உருண்டை ரெடிங்க. பீர்க்கங்காய் low calorie and high fibre வெஜிடபிள்ங்க. Wait லாஸ்க்கும் டைஜஷனுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு, வரமிளகா, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே கட் பண்ணி வச்சிருக்க பீர்க்கங்காயும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு ப்ரோட்டீன்காக உடச்சி வச்சிருக்க 4 முட்டையும் கூடவே சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டு அது கூடவே மிளகு சீரகத்தூள் போட்டு இறக்குனீங்கன்னா பீர்க்கங்காய் முட்டை பொரியல் ரெடிங்க. கொள்ளு வந்து low calorie, high protein and fibre இருக்குது. நல்லா கட்டை கிளென்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். குக்கரில் 1 கப் கொள்ளு ஆட் பண்ணிட்டு 10 சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, கொஞ்சமாக சீரகம், மல்லி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு 2 கப் தண்ணி விட்டு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் ரசம் மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா கடைஞ்சி விட்டு தாளிச்சு கூட்டி எடுத்தீங்கன்னா கொள்ளு கடையல் ரெடிங்க. இந்த மாதிரி ப்ரோட்டீன், கார்ப்ஸ், ஃபைபர்ஸ் எல்லாமே இருக்க மாதிரியான பேலன்ஸ்டான டயட் எடுத்துட்டு கூடவே எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தாவே ஈஸியாகவே வெயிட் லாஸ் பண்ணலாங்க. கூடவே கார்ன் சாலடோ ப்ரோட்டீன்காக பன்னீர் தவா ரோஸ்ட் எடுத்துக்கலாம். ரெசிபி வேணும்னா பன்னீர்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.